Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. பகவானின் பொன்மொழிகள். எங்கு இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு வேலையும் செய்யும் பொழுதும் இதை நான் எங்கும் நிறைந்து உள்ள பகவானுக்காகவே செய்கிறேன் என்று நினைவில் கொள்ள வேண்டும். அப்படி செய்ய முடியவில்லையானால் கடவுளின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவே எல்லா சாதனைகளுக்கும் சமமானது. என் தந்தை எல்லா காரியங்களையும் அவர் போக்கிலேயே செய்வார். அவருடைய வழிகள் அறிவதற்கு கடினமானவை. அவர் ஏன் ஒரு காரியத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நபரை தேர்ந்தெடுக்கிறார், மற்றவர்களை ஏன் தேர்ந்தெடுக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் அவர் மேல் நம்பிக்கை வைப்பது ஒன்றே நீ செய்ய வேண்டிய செயல். மற்றவற்றை அவர் பார்த்து கொள்வார். உன் குருவின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு அவருடைய சேவையை செய்து வா. அறிவுபூர்வமாகவாவது அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவற்றை என் தந்தை பார்த்து கொள்வார். யோகிராம் சுரத்குமார்.